விபச்சாரத்துக்கும் திருடத்துக்கும் மதுவுக்கும் எல்லா இருந்த ஹராமான காரியத்துக்கும் அதிகமாக ஒரு ஹராமான காரியம் ஒரு வட்டி இருக்கிறது என்றால் இது மக்களிடத்தில் முஸ்லிம் சமுதாயத்தில் வந்து ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். இதற்காக ஒரு அமைப்புகளும் இது செமினார்களும் சிம்போசியம்களும் மசூதிகளிலும் எங்கள் உலமாக்களிலும் இது எடுத்து செல்ல கடமைப்பட்டுள்ளோம். இது மட்டுமல்ல, முஸ்லிம் சமுதாயத்தும் மட்டுமல்ல, முஸ்லிம் அல்லாத சமுதாயத்திலும் இதை சொல்ல வேண்டும். வட்டி இல்லாத கடன் இல்லாத காரணத்தால் நாங்கள் பார்க்கிறோம் விவசாயிகள், சிறு தொழிலாளிகள் எப்படி விவசாயிகள் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு சிறிய வியாபாரிகளுக்கு ஏன் அவருக்கு கேரண்டி இல்லை, கொலாட்ரல் இல்லை, அதற்காக அவருக்கு கடன் கிடைக்கவில்லை. 40 ஆண்டுகள் ஆகிவிட்டன. நேஷனலைசேஷன் ஆஃப் the bank, பேங்குகளுக்கு எல்லாம் நேஷனலைஸ் செய்து விட்டோம். ஆனால் 40 ஆண்டுகளுக்கு பிறகும் நாங்கள் பார்க்கிறோம் 60% people of the population of this great country, they are unbankable. பேங்கே இல்லை. இந்தியாவில் இருக்கின்ற 6 லட்சம் கிராமங்களிலே 30,000 கிராமங்களிலே தான் பேங்க் பிரான்ச்சஸ் இருக்கிறது என்றால் 95% கிராமங்களில் பேங்க் பிரான்ச் இல்லை என்றால் என்ன வளர்ச்சி, என்ற கனவு நாங்கள் காக்க முடியும் என்று நீங்கள் கேட்கலாம். சவாலை நாங்கள் விடுகிறோம் அரசாங்கத்துக்கு. இது ஏன் என்றால் வட்டி, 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 வட்டி இல்லை என்றால், வட்டி என்றால் என்ன? வட்டி ஒரு கேன்சராக இருக்கிறது. ஒரு மனிதனுக்கு கேன்சர் வந்து விட்டால் அங்கே என்ன ஆகும்? அது கடைசியாக அது அந்த கேன்சர் இருக்கிறது, அந்த டிஷ்யூ இருக்கிறது, ஒரு உடம்பத்தில் இருக்கின்ற எல்லா இது நியூட்ரியன்ஸும் எல்லா உணவுப் பொருள்களும் அது ஏற்றுக்கொள்ளும். கடைசியாக அது சாவுதானது. இதேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். இது வட்டி என்றால் அதுக்கு 30 ஒரு திரஹம் வட்டி சாப்பிட்டு விட்டால் அது 36 முறை விபச்சாரம் செய்ய மாதிரி இருக்கிறது. சகோதரர்களே, இது மட்டுமல்ல, இஸ்லாம் தெளி தெளிவாக செல்வத்தின் பற்றி சொல்லுகிறது. செல்வம் என்றால் என்ன, பணம் என்றால் என்ன? Money is not a commodity. இது ஒரு வியாபார பொருள் இல்லை பணம். இது ஒரு மீன்ஸ் ஆஃப் ப்ரொடக்ஷன். இது ரியல் எக்கானமி. இன்றைக்கு இருக்கிறது வட வெஸ்டர்ன் கண்ட்ரீஸில் இருக்கிறது என்னவென்றால் பைனான்சியல் இன்ஜினியரிங் என்று சொல்றான். பேப்பர் மணி ரியல் எக்கானமிக்காக, வளர்ச்சிக்காக, உண்மையான வளர்ச்சிக்காக இந்த பொருளாதாரம், மேற்கத்திய பொருளாதாரம் எந்த இடமும் கொடுப்பதில்லை. ஆனால் இஸ்லாமிய பொருளாதாரம் என்னவென்றால் இது வளர்ச்சிக்கு இடம் கொடுக்கும் என்று. இதில் சூதாட்டம் இல்லை, ஸ்பெகுலேஷன் இல்லை, ஃபியூச்சர் ட்ரேடிங்ஸ் இல்லை, டெரிவேட்டிவ்ஸ் இல்லை. இதெல்லாம் சூதாட்டம். இது உண்மையான உற்பத்திக்கு பதிலாகாது என்று குரானும் ஹதீஸும் தெளிவாக சொல்லுகிறது. சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த சமயத்தில் நாங்கள் இது மட்டுமல்ல, இந்த பார்லிமெண்டிலும் இது சட்டமன்றத்திலும் நாங்கள் அரசாங்கத்துக்கும் கட்சிகளுக்கும் எடுத்து சொல்ல என்னவென்றால், இந்த இந்தியா திருநாட்டில் இஸ்லாமிய வங்கி வர வேண்டும் என்று நாங்கள் பப்ளிக் பிரஷரை உருவாக்க வேண்டும். அங்கே இருக்கின்ற எம்பிஸ்களுக்கு இது ஒரு உணர்ச்சி உருவாக்க வேண்டும் என்று நான் கூறுகிறேன். இந்த அமர்வில் நான் ஒரே போதனை மட்டுமல்ல, இந்தியாவில் நாங்கள் என்ன மாதிரி கனவு காண்கிறோம் என்றால் இந்த திருத்தம் எங்கிருந்து வர வேண்டும். If you want to change the world, let us change the world. எல்லாரும் சொல்றார்கள், வாருங்கள் நாங்கள் இந்தியாவுக்கு ஒரு மாற்றம் கொடுப்போம் என்று. ஆனால் அந்த மாற்றம் எங்கே வர வேண்டும் என்றால் நான் மாற வேண்டும். நான் என்ன மாற்றம் என் வாழ்க்கையில் உருவாக்கிறேன் என்று தான் முதல் கேள்வி. வீண் செலவுகள், தேவையில்லாத பொருள்கள் வாங்குவது, இந்த கன்சியூமர் சொசைட்டி இருக்கிறது, இந்த சொசைட்டிக்கு பதிலாக எந்த தேவை இருக்கிற பொருளை வாங்குவது, அதை யூஸ் செய்வதுதான் ஒரு பெரிய ஒரு காரியம் இருக்கிறது. இந்த மாற்றம் என் வாழ்க்கையில் வர வேண்டும், குடும்பத்தில் வர வேண்டும், எங்க குடும்பத்தில் இந்த ஒரு தீர்த்தம் வர வேண்டும். இங்கே நாங்கள் பார்க்கிறோம், முஸ்லிம் சமுதாயத்தில் திருமணங்கள் ஆடம்பரங்கள் இருக்கிறது, சடங்கு ரீதியான இஸ்ராப்கள் இருக்கிறது. இதற்கு பதிலாக நடுநிலையான ஒரு வாழ்க்கை நாங்கள் வாழ வேண்டும். இந்த திருநாட்டில் ஒரு கனவு நாங்கள் காட்ட வேண்டும் என்றால் நான் மாற வேண்டும். என் குடும்பத்தில் இருக்கின்ற இஸ்ராப்பை, வீண் செலவை நாங்கள் குறைய வேண்டும். மூணாவது, சமூகத்தில் இருக்கின்ற ஏழை ஏழை மக்களுக்கு நாங்கள் வட்டி இல்லாத கடன் கொடுக்க வேண்டும். ஒவ்வொரு மசூதியிலும் ஒரே வணக்கத்துக்கு போக கூடாது, அதுக்கு பதில் இல்லாத ஒவ்வொரு ஏழை மக்களுக்காக அங்கே ஒரு பைத்துல் மால் உருவாக்க வேண்டும் என்று நான் சொல்லுகிறேன். இது இன்ட்ரெஸ்ட் ஃப்ரீ கிரெடிட் சொசைட்டியாக ஒவ்வொரு மசூதியிலும் ஒரு NGOவாக இன்ட்ரெஸ்ட் ஃப்ரீ பேங்கிங் கொடுப்பதாக சொசைட்டிக்காக நாங்கள் பாடுபட வேண்டும். இதே மாதிரி ஜகாத், இஸ்தமாயி ஜகாத், கலெக்டிவ் சிஸ்டம் ஆக நாங்கள் இதற்காக பாடுபட வேண்டும். ஜகாத் கூட்டு விநியோகம் என்ற ஒரு சிறப்பு புத்தகம் IFT வெளியிட்டு இருக்கிறது. தயவு செய்து நீங்கள் படிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இது மட்டுமல்ல, இங்கே சகோதரிகள் அமர்ந்திருக்கிறார்கள். அவருக்கு சொல்ல நான் கடமைப்பட்டுள்ளேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஜித் நபவி எப்படி உருவாக்கினாரோ அதே மாதிரி மதீனா மார்க்கெட்டும் உருவாக்கினார்கள். அந்த மதீனா மார்க்கெட்டில் ஆண்கள் மட்டுமில்லை, பெண்களும் இருந்தார்கள் என்று நான் எடுத்து சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். இந்த மதீனா மார்க்கெட்டில் பெண்களும் இருந்தார்கள், அவர்கள் இது கூட செய்தார்கள், வியாபாரமும் செய்தார்கள். இன்றைக்கு நாங்கள் ஒரு வித்தியாசமான ஜமாத் இஸ்லாமி தலைவி அவர்களுக்கும் இங்கே உட்கார்ந்திருக்கின்ற எங்கள் மகளிர் அமைப்பு சகோதரிகளுக்கும் இங்கே திரளாக வந்திருக்கின்ற மகளிர் சமுதாயத்துக்கும் நான் என்ன சொல்லுகிறேன் என்றால், நீங்களும் வீமன் ஒன்லி மார்க்கெட்ஸ் உருவாக்குங்கள். வீமன்ஸ் ஒன்லி ஒரு ஸ்பெஷல் மார்க்கெட்டை, ஸ்பெஷாலிட்டிஸ் வந்து ப்ரொஃபஷனலை நீங்கள் உருவாக்கி ஒரு திசையை இந்திய நாட்டுக்கு நீங்கள் கொடுக்க வேண்டும், மாற்றலாக நீங்கள் கொடுக்க வேண்டும் என்று. இது மட்டுமல்ல, இஸ்லாமிய வங்கி வருவதற்காக அவேர்னஸ் கிரியேட் பண்ண வேண்டும், அமெண்ட்மெண்ட்ஸ் கொண்டு வர வேண்டும் என்று நான் சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். இந்த நாட்டில் பல அபு தாலிப்கள், அப்பாஸ்கள் இருக்கிறார்கள். அவர் இஸ்லாம் பேங்கிங்காகவும் பொருளாதாரத்துக்கும் குரல் கொடுப்பதற்காக தயார் இருக்கிறார்கள். உதாரணத்துக்காக விஜய மகாஜன் என்ற ஒரு பெரிய மைக்ரோ பைனான்ஸ் இது அலுவலகத்தின் சொந்தக்காரர், அவர் வந்து ரகுராம் ராஜன் கமிட்டியில் அவரே வந்து பவர் பாயிண்ட் பிரசன்டேஷன் கொடுத்தார்கள், இஸ்லாமிய வங்கி, இஸ்லாமிய பொருளாதாரம் இந்த நாட்டில் வர வேண்டும் என்று. சீதாராமன் என்ற தோஹா பேங்கின் CEO அவர்கள் அவர் சொன்னார், இந்த வெஸ்டர்ன் கண்ட்ரீஸில் இருக்கின்ற சிக்கலுக்கு, கிரைசிஸுக்கு ஒரே ஒரு தீர்வு தான், ஆல்டர்னேட்டிவ் தான், அது ஒரு இஸ்லாமிய பொருளாதாரம், இஸ்லாமிய வங்கியும் என்று. இது நாங்கள் இந்த அபு தாலிபுகளை நாங்கள் சந்திக்க வேண்டும், அவர்களை ஒத்துழைப்பு கேட்க வேண்டும். கடைசியாக இது நாங்கள் ஒரே செயல் மட்டுமில்லை, செயல் ரீதியாகவும் நாங்கள் பாடுபட வேண்டும் என்று அல்லாவிடம் நாங்கள் பிரார்த்தனை செய்ய வேண்டும். உணர்வு மட்டுமில்லை, உறுதியும் எடுக்க வேண்டும் என்று சொல்லி பிரார்த்தனை செய்து விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.